வணக்கம். குருவருள் கிடைச்சா திருவருள் தானா வந்து சேரும்னு சொல்லுவாங்க. குரு பரம்பரையை சார்ந்தவர்கள் நம்மள வாழ்த்தினாலே போதும், நமக்கு கால காலத்துக்கும் ஜென்ம ஜென்மத்துக்கும் நம்முடைய சந்ததி சிறப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மகான்கள் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்க போறோம். நான் இப்ப வந்திருக்கிறது ஸ்ரீ பார்த்தசாரதி கொலுடால்ஸ். இவங்க பார்த்தசாரதி பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துல இருக்காங்க. இங்க பாக்குறது மணவாள மாமுனிகள். நாகர் குடப்பிடிக்க கீழே நிறைய ஆச்சாரியர்கள் வரக்கூடிய மணவாள மாமுனிகள் பேப்பர் மிஷின்ல இருக்கு. மணவாள மாமுனிகளுடைய ரத்னாங்கி சேவை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. மகாபெரிவாவுடைய மூன்று விதமான கொலு பொம்மைகள் மூன்று மாடல்ல நம்ம பாக்குறோம். சூப்பரான மண் பொம்மை வேணும்னாலும் சரி, பேப்பர் மெஷ் லைட் வெயிட்ல வேணும்னாலும் நமக்கு கிடைக்கும். ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய திருமேனி தான் நம்ம இப்ப பாக்குறோம். தேசிகர் களிமண்ணால செய்யப்பட்டது, பேப்பர் மெஷ் சைஸ் வாரியா நமக்கு கிடைக்குது. சப்த ரிஷிகளுடைய சிலைகள் தான் நீங்க பாக்குறீங்க. ஆதிசங்கரர் களிமண்ல வேணும்னாலும் சரி, பேப்பர் மெஷ்ல ஒன்றரை அடி உயரத்துக்கு இருக்கக்கூடிய பொம்மை வேணும்னாலும் வாங்கிக்கலாம். குரு ராகவேந்திர சுவாமிகள் வீணை மீட்டக்கூடிய காட்சி வேணும்னாலும் சரி, அவருடைய குரு வாதிராஜரையும் நம்ம சேர்த்து வைக்கலாம். செல்லப்பிள்ளை ராமானுஜர் பாக்குறீங்க. ராமானுஜர் களிமண்ணால செய்யப்பட்ட பொம்மையும் பாக்குறீங்க. ராமானுஜர் இரண்டு அடி உயரத்துக்கு இருக்கக்கூடிய பெரிய பொம்மையா வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். சீரடி சாய்நாதருடைய பொம்மையும் நம்ம பாக்குறோம். இவருடைய சரித்திரம் வேணும்னாலும் நம்ம செட்டு பொம்மையா வாங்கிக்கலாம். குரு பரம்பரை அப்படின்னு ஆழ்வார்களுடைய குரு பரம்பரைன்னு ஒரு செட்டு பொம்மையும் இவங்கள்ட்ட கிடைக்கும். இதை தவிர நிறைய கொலு பொம்மைகள் ஸ்ரீ பார்த்தசாரதி கொலுடால்ஸ்ல அவைலபிளா இருக்கு. நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. நேர்ல போக முடியாதவங்க ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களுடைய ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நன்றி.